இனிமேல் உங்கள் வீட்டில் இட்லியா, அப்போ இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பொடி சாப்பிடணும்னு நினச்சிங்கனாலும் இந்த பொடியை தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல காலையிலையும் நைட்டும் நம்ம வந்து டிஃபன் சாப்பிடுவோம். அந்த டிஃபனை வந்து ஒரே மாதிரியான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி நம்ம அவங்க வீட்டில் என்ன பண்ண முடியுதோ அதை வச்சு சாப்பிடுவோம். ஒரு நாளைக்காவது தேங்காய் பாலில் இட்லி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அது கூட வேர்க்கடலை பொடி வச்சு தொட்டு சாப்பிட்ருக்கீங்களா? அது ரெண்டு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த எப்படி பண்ணுறது, எப்படி மாவு அரைக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ள. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு கப்பு, இந்த கப்பு அளந்திருக்கேன். இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டையும் தண்ணி சேர்த்து 2 தடவை கழுவிட்டு மறுபடியும் அதை வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறேன். 3 மணி நேரம் கம்ப்ளீட் ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் நம்ம அரைச்சிக்கலாம். அதே வந்து எந்த மாதிரி உளுந்து அரைக்கணும், எப்படி வந்து அரிசி மாவு அரைக்கணும், அதை ரெண்டையும் எப்படி கலந்தால் தேங்காய் பாலில் செஞ்ச அந்த இட்லி வந்து அப்படியே புசு புசுன்னு பஞ்சு மாதிரி வரும் அப்படிங்கிறதான் இருக்குது. இப்போ நான் உளுந்து சேர்த்துக்கிட்டேன். உளுந்து சேர்த்துட்டு கிரைண்டரில் தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது, தெளித்து தெளித்து அரைக்கணும். இப்போ மாவு பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு ஈஸியான மெத்தட் என்னென்னா, ஒரு பவுலில் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த மாவுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து ஒரு குட்டியாக ஒரு போண்டா போடுவோம்ல, அந்த சைஸுக்கு இந்த தண்ணியில் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு உடனே வந்து கரையுதா கரையலையான்னு பார்க்கல, நீ எம்புட்டு நேரம் வச்சாலும் அந்த மாவு வந்து மிதந்துட்டே இருக்கணும். அதுதான் வந்து உளுந்தோட கரெக்டான பக்குவம். இப்போ உளுந்து அள்ளிட்டு அதே கிரைண்டரில் திரும்ப நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் ஒரு கப்புனா எந்த கப்புன்னு, நீங்கள் ஒரு கிளாஸில் அளந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் அளந்தாலும் சரி, எதில் நீங்கள் அளந்தாலும் 2 கப்புக்கு 3/4 கப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியும் சேர்த்து அதையுமே ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிடக்கூடாது. ரொம்ப வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து அரைக்கக்கூடாது, கொஞ்சம் சேர்த்து சேர்த்து அரைக்கணும் அரிசிக்கு. இப்போ அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ அரிசியும் உளுந்தையும் அரைச்சி அள்ளியாச்சு. உளுந்து வந்து நல்லா பொங்க பொங்க அரைங்க. அரிசியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இடுங்க. அப்போ தான் இட்லி ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து பொங்கி வர்றதுக்காக ஒரு பெரிய அகலமான, அதாவது பெரிய ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். சின்ன பாத்திரத்தில் வச்சா பொங்கிரும். இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நான் கை வச்சு தான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இட்லி மாவெல்லாம் வந்து கையில் தாங்க மிக்ஸ் பண்ண முடியும். கையில் நமக்கு பாக்டீரியாலாம் இருக்கும்போது அது சீக்கிரம் நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். நீங்கள் கரண்டிலலாம் கலக்க முடியாது. நான் கை வச்சு கரைச்சிட்டு அதை வந்து இப்போ நைட்டு வந்து கரெக்டாக 9 மணி ஆகுது. நான் மூடி போட்டு வச்சிடுறேன். காலையில் 7 மணிக்கு நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ காலையில் 7 மணி ஆயிடுச்சு. பாருங்கள் மாவு எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ கரண்டி வச்சு நான் மேலாப்பில் அப்படியே எடுத்து காமிக்கிறேன். அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்படி நம்ம அரைச்சி எடுத்தால் தான் இட்லி ரொம்ப சூப்பராக வரும். இந்த இட்லியை நம்ம இன்னும் டேஸ்ட் ஆக்குறதுக்கு தான் தேங்காய் பால் சேர்த்து இட்லி செய்ய போகிறோம். அது எப்படி சேர்க்குறதுன்னு நான் சொல்லிடுறேன். பாருங்கள் மாவு எப்படி இருக்கணும்னு. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இட்லி சாப்பிட்றதுக்கே யாருக்கும் போர் அடிக்காது. ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி அரிசியில் தான் வருமா அப்படின்னு கிடையாது. நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசிலையும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு வேறு பாத்திரத்தில் ஒரு ஒரு வந்து ஒரு இந்த குழிக்கரண்டியில் ஒரு 10 கரண்டி மாவு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து தேங்காய் பால் மிக்ஸ் பண்ண போகிறோம். தேங்காய் அந்த மாதிரி சில்லு சில்லாக ஒரு மூடி உள்ளது 2 மூடி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்தளவு மாவு எடுத்துருக்கீங்களோ அந்தளவுக்கு 10 கரண்டி அப்படின்னா ஒரு தேங்காயில் பாதி மூடி அளவுக்கு தேங்காய் பால் போதும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அது எந்தளவு போட்டு நான் அரைக்கிறேன்னு மட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்தளவு தான் நான் போட்டு தண்ணி வந்து ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து அரைக்க போகிறேன். தேங்காய் பால் ரொம்ப கெட்டியாக எடுத்துக்கிறணும், அப்போ தான் இட்லி பண்ண முடியும். இப்போ இட்லி மாவில் அந்த நம்ம எடுத்து தேங்காய் பால் வந்து கெட்டியான தேங்காய் பாலை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு வடிகட்டிட்டு அந்த தேங்காய் பாலை மட்டும் இதில் அப்படி தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இட்லி ஊற்றி எடுக்க முடியாது. இப்போ தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ நீங்கள் இட்லி செய்ய போகிறீங்களோ அந்தளவுக்கு மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து சேர்த்து நீங்கள் இட்லி ஊற்றி எடுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் மாவு வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப போட்டு அப்படி இப்படி இப்படி கலக்காமல் ரொம்ப மெதுவாக பொறுமையாக நல்லா அந்த பால் வந்து எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு ஏன்னா வந்து மாவு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா ரொம்ப போட்டு அப்படி இப்படி கலந்திங்கன்னா அது நல்லாவே இருக்காது, சாஃப்ட்னஸ் வந்து குறைஞ்சிரும். அதெல்லாம் வந்து புதுசாக வந்து இட்லி ரெடி பண்ணுறவங்க அவங்க கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து இட்லி எப்படி பண்ண போகிறோம்னா, தேங்காய் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மூடியில் தான் நம்ம வந்து தேங்காய் எடுத்து அந்த மூடியில் தான் நம்ம இன்றைக்கி வந்து இட்லி ஊற்றி அவிக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கலைங்க, என்னங்க பண்ணுறேன், நீங்கள் நார்மலாக வீட்டில் எப்படி எப்பவும் இட்லி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. எனக்கு இன்னும் வந்து அந்த தேங்காயோட அந்த வாசனை நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறேன். இதில் வந்து மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு இது வந்து பார்க்குறதுக்கு நார்மலாக நீங்கள் இட்லி தட்டில் வேக வைக்கிறத விட நல்லா குண்டு குண்டாக நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா இட்லி பாத்திரத்தை கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அந்த மூடி மேலே இந்த வந்து நமக்கு அந்த தேங்காயோட அந்த மூடி இருக்கு இல்லையா, ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்து வரிசையாக அடுக்கி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் வந்து இட்லி வேக வைக்கும்போது நீங்கள் இட்லி தட்டில் ஒரு சில பேர் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றி வைப்பீங்க, ஒரு சில பேர் துணியில் வந்து இட்லி ஊற்றி வைப்பீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மெத்தட் இருக்கும். ஆனால் அது எவ்வளோ நேரம் நீங்கள் அதை வந்து இட்லி வேக வைப்பீங்களோ அதே டைம் தான் ஆகும். இப்போ எனக்கு வந்து 4 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் திறந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கொஞ்ச நேரம் மட்டும் ஆற வச்சுட்டு ஸ்பூன் வச்சு அப்படியே எடுத்திங்கன்னா பஞ்சு மாதிரியான அப்படியே நல்லா குண்டு குண்டான இட்லி வந்து ரெடி. இது வந்து நமக்கு தேங்காய் பால் சேர்த்ததுக்காக மட்டும் இல்லைங்க, அந்த மூடியில் ஊற்றி நம்ம வந்து இட்லி வேக வைக்கும்போது இன்னும் வந்து ஒரு சூப்பரான ஒரு அரோமா, அந்த வாசனை நமக்கு ரொம்ப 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 நல்லா கிடைக்கிது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா இட்லியும் இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம இது கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான பொடி வந்து செஞ்சு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து இட்லி செய்கிறோம், அதுக்கு சட்னி சாம்பார் என்ன வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்காக ஒரு சூப்பரான வேர்க்கடலை பொடியும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இட்லி எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், குண்டு குண்டாக. இப்போ இந்த இட்லி ஒரு ஓரமாக இருக்கட்டும், பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த பொடி வந்து வேர்க்கடலை வச்சு பண்ண போகிற பொடிங்க. ரொம்ப வந்து ரொம்ப நல்லது, வேர்க்கடலை ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது கூட சேர்க்கக்கூடிய பொருட்களும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கு நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை நான் வந்து வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்க்குறேன். இது எதுக்காக வறுத்த வேர்க்கடலையை மறுபடியும் சேர்த்து வறுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வந்து பொடி வந்து ஒரு 10-15 நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் லேசாக சூடு வர அளவுக்கு நம்ம வந்து சூடு வர வச்சாதான் நம்மளோட ஸ்டோர் பண்ண வைக்க முடியும். சப்போஸ் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்துச்சுன்னா அதோட தோல் வந்து எடுக்கிற அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக நல்லா சூடு வர வரைக்கும் இருந்தால் தான் நமக்கு வந்து பொடி பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து கெட்டு போயிடாமல் இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி நல்லா வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட் லைட்டாக வறுக்கும் போதே நமக்கு வந்து ஏற்கனவே வறுத்ததுனால தோல் வந்து அதுவாக வந்து கலட ஆரம்பிக்கும். இந்த வேர்க்கடலை வந்து கம்ப்ளீட்டாக தோல் எடுத்துகிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாதி அளவுக்கு நீங்கள் தோல் எடுத்தாலே போதும். இல்லை ஃபுல்லாக வேணாலும் நீக்கிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் அதை ஆற வச்சுட்டேன். மறுபடியும் அதே கடாய் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு வேர்க்கடலைங்கிறதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது வரமல்லி சொல்லுவோம்ல, அது ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, அதாவது காரத்துக்கு நான் ஒரு 5 மிளகாயை இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு சில வீட்டில் இருக்க மிளகா வந்து லைட்டாக காரம் நல்லாயிருக்கும், அதுபடி சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு விரலில் பாதி அளவுக்கு புளி இருக்கு இல்லையா, அதையும் பிச்சு போட்டுட்டு அதையும் சேர்த்து லைட்டாக சூடு வரலுக்கு வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எதுவும் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்தோடனே உடனே நம்ம அரைக்காமல் இதுலேயே நம்ம என்ன பொருட்கள் சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இட்லி, அதாவது இந்த வேர்க்கடலை இட்லி பொடிக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். வேர்க்கடலை வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு தோல் எடுத்துகிட்டு நான் வந்து வச்சுருக்கேன். இதை வந்து எதுக்காக பிரித்து பிரித்து அரைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து உப்பு பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு இதை வந்து ஓரளவுக்கு நைஸாக வந்து ஒரு 75%க்கு இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் நம்ம வேர்க்கடலை சேர்த்தோம்னா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். நமக்கு சூப்பரான பொடியும் கிடச்சிரும். ஏன்னா வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா அரைப்பட்டுரும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து அரைக்கணும். அதுக்கும் இதுக்கும் பிரித்து தான் போட்டு அரைக்கணும். இல்லைன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா அந்த பொடியோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ வந்து இதை வந்து நல்லா இட்லி பொடி பக்குவத்துக்கு ஓரளவுக்கு ஒரு 95%க்கு அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதாவது நான் சொல்கிறது கொஞ்சம் நைஸாக லைட்டாக குறை குறைப்பாக இருந்தாலும் தப்பு கிடையாது. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இதை வந்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரிஜினலாக நம்ம கடையில் வாங்குகிற இட்லி பொடி என்ன கலரில் இருக்குமோ அதே கலராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வேர்க்கடலை, ரெண்டாவது நம்ம சேர்த்த புளி, இதெல்லாம் கூட காரணமாக இருக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அது உலர்ந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி கிளாஸ்லேயோ இல்லைனா ஸ்டீல் டப்பாலேயோ போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து இட்லி கூட சாப்பிடும்போது நல்லெண்ணெய் சேர்த்து தான் சாப்பிடணும் இல்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தோசை மேலே அப்படியே தூவிட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி கூடவும் குழந்தைங்களுக்கு ரோல் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நெய் போட்டு ரோல் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இல்லை வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்து, இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லை, நல்ல ஒரு ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம இட்லி தோசை என்ன டிஃபன் இருந்தாலும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்க மாதிரியான ஒரு டிஃபனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா இப்போ கொஞ்சம் நேரம் உலர்ந்ததுக்கப்புறமா எவ்வளோ நல்லா அந்த ஈரத்தன்மையெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சதுக்கப்புறமா நான் நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நார்மலாக இந்த இட்லி கூட மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கிடையாது. நான் சொன்ன மாதிரி தோசை, நீங்கள் சப்பாத்தி எல்லாத்து கூடவுமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வீடுகளில் எல்லாருமே வந்து ஒரு டிஃபன் செய்கிறோன்னா அதுக்கு ஒரு சட்னி சாம்பார் செய்கிறதே ரொம்ப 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 வேலையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு சத்தான ஒரு பொடி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டுக்கு டிஃபனாக இருக்கட்டும், இல்லைன்னா காலையில் டிஃபனாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமே இருக்காது. சட்னி சாம்பார் வைக்க டைம் இல்லைன்னா கூட அந்த பொடி தொட்டுட்டு ஒரு 2 தோசை, 2 இட்லி, 3 இட்லி சாப்பிட்ருவாங்க குழந்தைங்கள்லாம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு, அதாவது தேங்காய் பால் இட்லியும் சரி, ஃபஸ்ட்லேருந்தே எப்படி மாவு அரைக்கிறது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த பொடி எப்படி அரைக்கலாம், என்ன பக்குவத்தில் அரைக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து அப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இப்போ உங்க கூட சொல்ல தான் செய்கிறேன். அந்த டேஸ்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பண்ணக்கூடியது தான். இந்த ரெசிபி ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். பிடிச்சிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா, ஓகேவா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எல்லாருமே ஒரு பிகினர்ஸ் கூட சமைக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுவேன். Okay friends, bye.